ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு தமிழ் மாதம் ஆடி மாதம் 16ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில தேதி 1-8-2024. இன்று தேய்பிறை திதி துவாதசி திதி மாலை 5:13 வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் பகல் 12:45 வரைக்கும். பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்று முழுவதும் 60 நாழிகையும் மரண யோகம் இருக்கிறது. சூலம் தெற்கு தென்கிழக்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராகு காலம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய அதாவது ஆங்கில பிறப்பு, அதாவது 1/8 இந்த மாத பிறப்புல 1ஆம் தேதி 1-8-2024 கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் செவ்வாய் குரு, சந்திரன் மிதுனத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய கிரக நிலவரத்தை பார்த்தோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இன்றைய பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. ராசிநாதன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார், குருவும் 2ஆம் இடத்துல இருக்கிறார். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், எல்லாம் ஏற்படும். 4ஆம் இடத்து அதிபதி 4க்கு தன்னுடைய வீட்டுக்கு 12ல் இருக்கார். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் வீடு விற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இடம் விற்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்புடையதாக இருக்கும். நல்ல விலைக்கு போகுமா? நல்ல விலைக்கு போகும். மற்றபடி தாய்க்கு இதாக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். எது எப்படி இருந்த போதிலும் கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. ராசியை சனி பார்க்குறதால, 5ஆம் வீட்டை சனி பார்க்குறதாலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் பிரச்சனை வரலாம், பிள்ளைகள்கிட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்கும். மற்றபடி 7க்குடையவன் 4இல் இருப்பது கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்யம் அண்டர்ஸ்டாண்டிங் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் ரீதியாக சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா நம்ம ஏற்கனவே நல்ல சம்பாத்தியம் இருக்கும்னு சொல்லிட்டோம். தொழில் 10ஆம் இடத்தை குரு பார்க்குதுன்னு நம்ம என்னங்க சொல்லணும்? சூப்பருங்க. அதாவது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் எதை நீங்கள் செஞ்சாலும் அதில் ஒரு சிறப்பு அடைய போகிறீங்க, சந்தோஷம் அடைய போகிறீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். மற்றபடி இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எங்களது இனிய வாழ்த்துக்கள். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உங்களுக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். 2 குடையவனும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். இருந்தாலும் இந்த புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால குடும்ப நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நல்லா இருக்கும். இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க சிறப்பாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலை. பொருளாதார வரவு என்பது சிறப்பாக இருக்கும். மற்றபடி ராசியில் குரு இருப்பதால் ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். 7 கூடிய செவ்வாய் ராசியில் இருப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தொழில் செய்யும் அன்பர்களாகட்டும் இல்லை உத்தியோகத்துக்கு போகிறவங்களாகட்டும் கொஞ்சம் அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிளம்புங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.